வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மல்லி சாதம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டு பேர்த்துக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத முதல்ல பார்க்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், மூணு ஏலக்காய், நாலஞ்சு கிராம்பு, மூணு நாலு சின்ன துண்டு பட்டை, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு கப் பாஸ்மதி அரிசி, ரெண்டு பச்சை மிளகா, மூணு பெரிய பல்லு பூண்டு, மூணு சின்ன வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கிட்டத்தட்ட ஒரு ஒன்று ஒன்னே கால் இன்ச் சைஸில், கொஞ்சம் கொத்தமல்லி இலை ஒரு கட்டு, கிட்டத்தட்ட ஒரு நூறு கிராம் வெயிட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த பிளேட்டில் இருக்கிற எல்லா ஐட்டத்தையும் நம்ம ஒன்றா அரைச்சிக்க போகிறோம். இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், மல்லி இலை. அப்படியே அரைச்சிட்டாலும் சரி, இல்லை தேவைப்பட்டால் ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் தண்ணி மட்டும் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கோங்க. வெங்காயத்தை நறுக்கி தயாராக வச்சுருக்கேன். அடுத்து ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றி அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்க போகிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜீரகம். அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வச்சிருந்த ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை நறுக்கி வச்சிருந்தோம்லே அதையும் சேர்த்து அது நல்லா பொன்னிறம் ஆற வரைக்கும் வதக்கிக்க போகிறோம். லேசாக பொன்னிறம் வந்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மல்லி விழுதை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்து இந்த பச்சை வாசனை நல்லா போய் அதில் இருக்கிற ஈரம் எல்லாம் நல்லா காஞ்சி மறுபடியும் எண்ணெய் தெளிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கணும். ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் பிடிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஈரம் நல்லா காஞ்சிருச்சு, மசாலா நல்லா சுருங்கிருச்சு. இப்போ நம்ம வச்சிருந்த ஒரு கப் அரிசியை நல்லா கழுவி வடிகட்டி வச்சிருக்கேன். இதையும் சேர்த்து ஒரு அரை நிமிஷத்துலேருந்து ஒரு நிமிஷம் அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு உப்பையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி, ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு ரெண்டு கப் தண்ணி அளவு, அதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதி வந்ததுக்கு அப்புறமா குக்கர் மூடியை வச்சு மூடி விட்டுருங்க. ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும் பாஸ்மதி அரிசிக்கு. சில குக்கர் மாறும், உங்கள் குக்கருக்கு ஏற்ற மாதிரி வச்சு எடுங்க. நல்லா ப்ரெஷர் அடங்கினதுக்கு அப்புறமா திறந்து நல்லா கிண்டி விட்டு எடுத்தீங்கன்னா மல்லி சாதம் தயார். நல்லா வாசனையாக இருக்கணும்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய்க்கு பதிலாக ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்னு கூட சேர்த்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். இது சாதா அப்பளம் சிப்ஸ் கூடயே ரொம்ப அருமையாக இருக்கும். வெங்காய ரைத்தா இருந்தால் அது கூடயும் நல்லா இருக்கும். உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.